விஜய் பொறுத்த வரைக்கும் அவருக்கு தன்னை பற்றி ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருக்கு. எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி பாப்புலர் ஆயிட்டோம், இன்னுமே அடுத்தது ஆட்சி பிடிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு சீமானுக்கு இருக்கிற நெருக்கடி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, சீமான் நாளைக்கு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரிதான் நான் பாக்குறேன். அது பிரசாந்த் கிஷோருடைய வியூவா இருந்துச்சு, எங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடையாது அப்படின்ட்டு அவங்க வந்து அதை மழுப்பி பதில் சொல்லிடுவாங்க. 5% 15% கூட்டிட்டு போறதுக்கு எடுத்துட்டு போறதுக்கான வியூகங்களை மட்டும்தான் அவர் வகுத்து கொடுப்பார். டிஎம்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். விஜயும் அதிமுகவும் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னா இவங்களுடைய பாடு கஷ்டமா போயிடும். அதனால வெற்றி வாய்ப்புகள் நமக்கு பிரகாசமாக இருக்கின்றன அப்படின்ட்டு திமுக நினைக்கிறது. அவர்களெல்லாம் ரசிகர்கள் தான், வாக்காளர்கள் அல்ல அப்படின்னு சொன்னாரா இல்லையா? ஒரு மாற்று கட்சியாக ஒரு மாற்று சக்தியாக இன்னும் உருவாகவில்லை. கொஞ்சம் கூட ஐடியா இல்லாம ஒரு புரிதலே இல்லாம நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா டிஎம்கே காரனுடைய சொம்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
Sisamedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேயர்களுக்கு நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு Vasudhevan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரிஹரன்.
சார், தவெக 2026 யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வியூக அமைப்பாளர் அதாவது prashant kishor வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தலைவருக்கு பதிலாக அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து உறுதிப்பட்டதா நம்ம எடுத்துக்கலாமா? 2026 மாற்றி அமைக்க வாய்ப்பு இருக்கா சார் இந்த முடிவுல இருந்து?
What bro, what bro, என்ன இப்படி கேட்டுட்டீங்க ப்ரோ, இப்படி எல்லாம் செய்யலாமா ப்ரோ, இப்படி சொல்லிட்டீங்களே ப்ரோன்ட்டு அவரை கேட்கிறேன் நான், பிகேவை கேட்கிறேன். ஆக்சுவலி அறிவிப்பு வந்து பிகே சைட்ல இருந்து தான் வந்திருக்கே தவிர விஜய் தரப்புல இருந்து இன்னும் வரல. இதுக்கு பின்னால பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தோன்றது. இதுல வந்து நம்மளுக்கு நம்மளுடைய பார்வைக்கு எட்டாத சில விஷயங்கள் கூட மறைந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். நம்ம சேனல்லே பேசியிருக்கோம், இதுக்கு மற்ற சேனல்கள்லையும் நான் இதுக்கு முன்னால நான் சொல்லியிருக்கேன். அதாவது எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது விஜய்க்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது விஜய் யோசிப்பார் இல்லையா, ஏன் சார் உங்களை நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிறதுனாலதான் நான் கட்சி ஆரம்பிச்சேனா அப்படின்ட்டு அவர் கேட்பார் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நான் ரொம்ப பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்கேன். நேத்திக்கு அவங்க கட்சி தலைவர்களே இதை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதாவது நம்ம சிந்தனை தான் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம கண் கூட பார்க்க முடியறது. ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் அவருக்கு தன்னை பற்றி ஒரு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருக்கு, மிகப்பெரிய சுய சிந்தனை இருக்கு. அதாவது தான் ரொம்ப பெரிய ஆளு, எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி பாப்புலர் ஆயிட்டோம், இன்னுமே அடுத்தது ஆட்சி பிடிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியும் கீழே இறங்கி வரமாட்டாரு. ஏன்னா அவர்கிட்ட எங்கையில ரெட்டை இலை சின்னம் இருக்கு, எம்ஜிஆருடைய கட்சி, அப்படி இப்படின்னு கேடர் பேஸ்டு கட்சி, எங்களுக்கு தெரியும் பூத்தை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாரு. அதனால அவர் வந்து 150க்கு கீழே போட்டி போட மாட்டார். 84 தான் அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த 84ல விஜய்க்கு எவ்வளவு கிடைக்குங்கிறது எனக்கு தெரியாது. 45 வரைக்கும் நான் கொடுப்பேன்னு சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன். நான் அதிகாரப்பூர்வமா கேள்விப்படலை, வேற மாதிரி கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட்ல தான் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு விஷயம், இதுதான் அவருடைய இறுதி முடிவு அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா இந்த மாதிரிலாம் திடீர்னு 1.5 வருஷம் முன்னாலேயே நீங்கள்லாம் இப்ப முடிவு எடுத்துட்டு நாங்க ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சீமான் கூட தான் சொல்றாரு, நாங்க எந்த கட்சியோடையும் கூட்டணி போட மாட்டோம், தனியா தான் போட்டியிடுவோம் அப்படின்னுட்டு. இன்னைக்கு சீமானுக்கு இருக்கிற நெருக்கடி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சீமான் நாளைக்கு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரிதான் நான் பாக்குறேன். அதே மாதிரி இப்போ விஜய் ஒரு அந்த தேர்தல் நெருங்க நெருங்க நவம்பர் டிசம்பர்ல தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்வார். அப்போ நீங்க கேள்வி கேட்பீங்க, சார் நீங்க அன்னைக்கு அப்படி சொன்னீங்களே சார், prashant kishor அப்படி சொன்னாரே சார் அப்படின்னா அந்த சமயத்துல கூலா ஒரு அவங்க ஆன்சர் பண்ணிடுவாங்க, அது பிரசாந்த் கிஷோருடைய வியூவா இருந்துச்சு, எங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடையாது அப்படின்ட்டு அவங்க வந்து அதை மழுப்பி பதில் சொல்லிடுவாங்க. அதனால இந்த அறிவிப்பு முடிவான அறிவிப்பு அப்படிங்கிறத நான் பார்க்கல. ஒண்ணு. ரெண்டாவது, பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படிதான் இந்த அளவுக்கு ஈகோ பூஸ்ட் பண்றாரோ தெரியாது. ஆனா கண்டிப்பா prashant kishor வந்து விஜய் கட்சிக்கு 5% 45% நான் மாத்தி காமிக்கிறேன்னு சொல்லியிருக்க மாட்டார். அந்த மாதிரியான உத்தரவாதம்லாம் யாருமே கொடுக்க முடியாது. ஆதவ அர்ஜுனா ஜான் ஆரோக்கியசாமி கூட்டணியில இருந்தாலும், அதாவது அந்த 3 பேரும் கூட்டு இருந்தாலும் கூட, ஒன்றிணைந்து வேலை பண்ணினாலும் கூட 5% 45% ஆக சான்ஸே கிடையாது. prashant kishor ரொம்ப யதார்த்தமான ஒரு அரசியல் வியூகம் வகுப்பாளர். ஓகே, ஒரே அடியா உங்களுக்கு 45% வரும்னு சொல்லி அவருடைய சொந்த நம்பகத்தன்மையை அவர் இழக்க விரும்ப மாட்டார். அதனால அவர் என்ன பண்ணியிருப்பாருங்கிறத சொல்றேன். 5% 15% கூட்டிட்டு போறதுக்கு எடுத்துட்டு போறதுக்கான வியூகங்களை மட்டும்தான் அவர் வகுத்து கொடுப்பார், அதுக்கு மேல கிடையாது. ஆனா இப்போவே அந்த அந்த பொசிஷன்ல, அதாவது நம்ம அது ஒரு போஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த தோரணையை காமிக்கணுமே அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கட்சி இல்லாத கட்சியினுடைய ஆலோசகர் மூலமா அதை வந்து சொல்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். All said and done, DMK ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? விஜயும் அதிமுகவும் சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னா இவங்களுடைய பாடு கஷ்டமா போயிடும். அதே மாதிரி அதாவது டிஎம்கேனுடைய எதிர்ப்பு வாக்குகள் இப்போ 4 பேரும் பிரிப்பாங்க. பாரதிய ஜனதா கட்சி, ஏடிஎம்கே கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி அண்ட் விஜய் கூட்டணி பிரிக்கும், பிளஸ் சீமான் இருக்கார், 4 பேர் இருக்காங்க. அதனால வெற்றி வாய்ப்புகள் நமக்கு பிரகாசமாக இருக்கின்றத அப்படின்ட்டு திமுக நினைக்கிறது. ஆனா அண்ணாமலை வேற மாதிரி நினைக்கிறார். அண்ணாமலை அமித்ஷாவும் என்ன நினைக்கிறாங்க, 5 முனை போட்டி, அதாவது 4 கூட்டணிகள் பிளஸ் சீமான், 4+1, இந்த ஃபார்மேட்ல தான் நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். எல்லா கட்சிகளுக்குமே வாய்ப்பு அதிகம். எந்தெந்த தொகுதியில அந்தந்த தொகுதியினுடைய குணவிசேஷங்களுக்கு ஏற்ப எந்தெந்த ஜாதி மக்கள் இருக்கிறார்கள், யார் வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள், எந்த கட்சி அங்க பலமா இருக்கு, பலவீனமா இருக்கு, பூத் கமிட்டிஸ் எல்லாம் யாருடைய இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பல்வேறு காரணிகளை எடுத்தா உங்களுக்கு 25லேருந்து 30% வரைக்கும், 25லேருந்து 30% வரைக்கும் ஒரு கட்சி எடுத்தாலே உங்களுக்கு வந்து, ஏன்னா அது அவ்வளவுதான். அதாவது ஆவரேஜா 100 டிவைடட் பை 5 அப்படின்னு சொன்னா 20, 100 டிவைடட் பை 4 அப்படின்னு சொன்னா 25. அந்த 25லேருந்து 30% எந்த கட்சி எந்த தொகுதியில எடுக்கிறதோ அந்த தொகுதியில அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு, என்னுடைய கணக்கு. இதே கணக்கு தான் அண்ணாமலையும் போட்டுன்னு இருக்கார் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால விஜய் இப்போ சொன்னது வந்து நீங்க சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். போக போக அவருடைய ரியலைசேஷன், அவருக்கு தன்னுடைய உண்மையான பலம் பற்றிய ரியலைசேஷன் வந்த உடனே அவர் இந்த நிலையை மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஓகே,
இதே இன்டர்வியூல பிகே என்ன சொல்லியிருக்காருன்னா, தனித்து நின்னாலே தவெக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல யதார்த்த களம் அப்படிதான் இருக்கா? அதை பத்தி நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா தவெகவை 15% உயர்த்த வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க. 15% உயர்த்த என்ன வாய்ப்பு தவெகவுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா 3 வியூக அமைப்பாளர் ஒர்க் பண்ணாலும் சோ மக்கள் மனம் மாறணும் இல்லையா? இங்க இப்ப பிகே ஒர்க் பண்றாரு, வாங்க ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்டத்தை இங்க இருக்க ஓட்டர்ஸ் எல்லாம் மாறிடுவாங்களா?
சரி, இல்ல, ரொம்ப கரெக்டான கேள்வி. ஆனா என்னுடைய பாயிண்ட்ல இருந்து நான் வந்து வெளியில போகவே இல்லை. அதே நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப கரெக்டு. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சி, கமலஹாசன் கூட தான் சொன்னாரு ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னுட்டு, விஜயகாந்த் கூட தான் சொன்னாரு ஆட்சியை பிடிப்போம்னுட்டு, பிடிச்சாங்களா? வேல்முருகன் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அப்படிதான் சொல்லிருப்பாரு, தமிழக வாழ்வுரிமை கட்சி. இந்த திருமாவளவன் இவ்வளவு குப்புற நின்னுகிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவரால் இன்னும் 4 சீட்டுக்கு மேல ஜெயிக்க முடியல சொந்த சின்னத்துல. கமலஹாசன் சமீபத்துல அவருடைய 8வது ஆண்டு விழாவில் ஒரு மாபெரும் கூட்டம் நடத்தினார் இல்லையா, ஒரு 25 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அதுல அவர் பேசும்போது என்ன சொன்னாரு, அவர்கள் எல்லாம் ரசிகர்கள் தான், வாக்காளர்கள் அல்ல அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அது யாருக்காக சொன்னது? விஜய்க்காக தான் சொன்னது.
விஜய்க்காக தான் சொன்னது. விஜயகாந்துக்கும் அதே நிலைமை தான், சிவாஜி கணேசனுக்கும் அதே நிலைமை தான், சரத்குமாருக்கும் அதே நிலைமை தான், எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். அதனால இந்த வாக்காளர்கள் எல்லாம் உடனே அப்படியே மாறிடுவாங்க அப்படிங்கறது நான் நம்பல. காரணம் என்ன தெரியுமா? விஜயனுடைய கட்சியை ஒரு டிஎம்கேனுடைய மறுபக்கமாக தான் மக்கள் இன்று பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எஸ்பெஷலி இந்த ரெண்டாவது மீட்டிங் நடந்த, அதாவது ஒரு 2-3 டேஸ் பேக் ஒரு பெரிய மாநாடு போட்டாரு. அந்த இதுக்கு இதுல ஈசிஆர்ல ஒரு இதுல மாநாடு போட்டப்போ அந்த மாநாடு வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருந்தது. அதுல வந்து அவர் தன்னை தானே டிஎம்கேலேருந்து அப்புறப்படுத்தி காமிப்பார் அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்தேன். எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் நீங்க எப்படி டிஎம்கே பாக்குறீங்களோ அதே மாதிரி நான் விஜய் கட்சியும் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அதனால விஜய் கட்சி வந்து ஒரு டிஎம்கேனுடைய பிம்பமாகத்தான் பார்க்கப்படுமே தவிர ஒரு மாற்று கட்சியாக, ஒரு மாற்று சக்தியாக இன்னும் உருவாகவில்லை. அது அப்படி உருவாவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனாலதான் இன்னைக்கு இளைஞர்கள் இந்த மாதிரி புதிய சிந்தனையாளர்கள், அதாவது இந்த மதில் மேல் பூனைகளாக இருக்கும், அதாவது எலெக்ஷனுக்கு 2 நாள் முன்னால வந்து தீர்மானிக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் 35% இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் அண்ணாமலை பக்கம் போகிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடு, நீங்க வந்து பாயசம், நீங்க பாயாசம், பாசிசம், நீங்க பாயசம் சொன்னீங்க. ஆனா ஆமா, அன்பார்ச்சுனேட்லி நீங்க வந்து டிஎம்கேனுடைய எல்லா வித கொள்கைகளையும் ஏத்துக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ராமசாமி நாயக்கரை கொண்டாடுறீங்க, மும்மொழி கொள்கை கூடாதுன்றீங்க, இந்த மொழி படிக்கலைன்னா மூன்றாவது மொழி படிக்கலைன்னா இது கிடைக்காது, நிதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது அராஜகம். நிதி கொடுக்க வேண்டியது அவர்கள் கடமை, வாங்கி கொள்ள பெற்றுக்கொள்ள வேண்டியது இவர்கள் உரிமை அப்படின்னு கொஞ்சம் கூட ஐடியா இல்லாம, ஒரு புரிதலே இல்லாம நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா டிஎம்கே காரனுடைய சொம்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் சொல்றேன் உங்களுக்கு, அவருக்கு வந்து 45% தான் வராது. பிரசாந்த் கிஷோருக்கு ரொம்ப நல்லா தெரியும், 5% 15% ஆக்கி காமிக்க முடியும். ஆனால் 2026 தேர்தலில் ஒரு இடத்துல கூட அவரால் வெற்றி பெற முடியாது.
தேமுதிக விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா 10% தானே எடுத்து காட்ட முடிஞ்சது முதல் தேர்தலையே. இல்ல 8ல இருந்து 10 தானே வந்தது. இவர் எப்படி 15 இங்க உருவாக்க என்ன சாத்தியம் இருக்கு? ஏன்னா மாநாட்டிலேயே அந்த அளவுக்கு கூட்டம் கூடல இல்லையா, எதிர்பார்த்த அளவு.
11%. ஆமா, 11% இல்ல, கூட்டமெல்லாம் கூடத்தான் செய்யும். ஆனா எல்லாரும் போய் வாக்களிப்பார்கள் சொல்ல முடியாது. 11% விஜயகாந்த் எடுத்தாரு. ஆனா நான் என்ன சொன்னேன், 15% தான் வியூகம் அமைத்து கொடுப்பார் prashant kishor. ஆனா அதுல எவ்வளவு அவருக்கு வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஓகே, ஒரு 2022 ஆகஸ்ட் மாசம், 2022 ஆகஸ்ட் மாசம் நான் வந்து என்னுடைய நண்பர்களோட பாண்டி பஜார்ல, அதாவது டி நகர்ல, சென்னையில டி நகர்ல பாண்டி பஜார்ல அந்தந்த ஆனந்த பவன், பாலாஜி பவன்லாம் இருக்கும் இல்லையா, அது பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு பெஞ்ச் போட்டிருந்தாங்க. அதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் வராங்க, கேமரா எடுத்துட்டு எங்கிட்ட வராங்க. நாங்க 3 பேரையும் இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ கேட்ட கேள்வி இதுதான், விஜய் அரசியலுக்கு வரலாமா கூடாதா, விஜய் அரசியலுக்கு வந்தால் வெற்றி பெறுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நான் பதிவு பண்ணிருக்கேன். அந்த வீடியோ எங்கேயும் கிடைச்சிச்சுன்னா பாருங்க, எனக்கு தெரியாது, எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, இப்போ அதை டிலீட் பண்ணிட்டேன். அப்போவே நான் இதை சொன்னேன், என்டிஆர் கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது. ஏன்னா ஜெயலலிதா வந்து 1987 இவர் மரணம் அடைந்த பிறகு 89 திருப்பி அவங்க வந்து சட்டசபைக்குள்ள அறுதி பெரும்பான்மை பெற்று உள்ள வராங்க. அதுக்கப்புறமா கட்சியினுடைய கட்டுப்பாடு ஒட்டு மொத்தமா அவங்க கையில கிடைச்சிருச்சு. ரொம்ப பிரமாதமா ஆட்சி பண்ணாங்க. அதாவது முதல் ஆட்சி 1991 96 வந்து மோசமான ஆட்சியா இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய நிர்வாகம் அப்படிங்கிறது ரொம்ப தரமான நிர்வாகமாக இருந்து சந்தேகமே கிடையாது. இப்ப இருக்கிற விடியல் ஆட்சி மாதிரிலாம் கிடையாது. அதனால அன்னைக்கு நான் என்ன பதிவு பண்ணினேனோ அதையே தான் நான் இன்னைக்கும் பதிவு பண்றேன். இந்த 3 வருடங்கள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. விஜய் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.